அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு நமது முதல் பதிவை இன்று நாம் துவங்குகிறோம். இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு அலெக்சாண்டரின் படையெடுப்பு. மாசிடோனிய மன்னன் இரண்டாம் பிலிப்பின் மகனாக கிமு, அதாவது பொது ஆண்டுக்கு முன் 355ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் பிறந்தார். மாசிடோனியா என்பது ஐரோப்பாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்திருந்த ஒரு நாடு. அலெக்சாண்டர் தமது 13ஆம் வயது முதல் 16ஆம் வயது வரை அரிஸ்டாட்டிலிடம் கல்வி பயின்றவர். இவருக்கு பிடித்தமான இரண்டு விஷயம் என்று சொன்னால், ஒன்று ஹோமரின் இலியாத் என்ற நூல், மற்றொன்று வாள். அதாவது அவருக்கு பிடித்தமான இரண்டு விஷயம் என்று கூறினால், ஒன்று நூலும் மற்றொன்று வாளும். கிமு 335ஆம் ஆண்டு, அதாவது பொது ஆண்டிற்கு முன் 335வது ஆண்டில் இவரது தந்தை பிலிப் மரணமடைந்ததைத் தொடர்ந்து மாசிடோனியாவின் மன்னரானார் அலெக்சாண்டர் தமது 20வது வயதில். இவரது தந்தையின் முயற்சியினால் இவருக்கு கிரீஸ் கிடைத்தது.
0128. Detected. I can't stop.
பின்னர் 334ஆம் ஆண்டு முதல் 331ஆம் ஆண்டிற்கு இடையே சிரியா, எகிப்து போன்ற நாடுகளை வெற்றி கொண்டு தமது பகுதியோடு இணைத்தார். கிமு பொது ஆண்டிற்கு முன் 331வது ஆண்டில் அக்கமீனிய பேரரசர் மூன்றாம் டேரியஸை அரபல்லா எனும் போர்க்களத்தில் போரிட்டு தோற்கடித்தார். பிறகு தமது படைக்கு பாரசீகத்தின் தலைநகரான பெர்சிபோலியாவை தாக்கி அழிக்க உத்தரவிட்டார். மேலும் ஜெய்ஸ்தான் எனும் நகரினை கைப்பற்றினார். பிறகு பாரசீகத்தில் அலெக்சாண்ட்ரியா எனும் நகரினை நிர்மாணித்தார் அலெக்சாண்டர். பிறகு ஆப்கானிஸ்தானம், பாக்டீரியா உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றினார். கிமு 328க்குள் இவர் பாரசீகத்தின் பேரரசரானார். பிறகு இந்தியாவின் மீது இவரது கவனம் திரும்பியது. அக்கமீனிய பேரரசின் ஒரு பகுதியாக இருந்த வடமேற்கு இந்தியாவை கைப்பற்ற கருதினார். இந்தியாவின் கிழக்கு பகுதியில் காஸ்பியன் கடலின் தொடர்ச்சி இருப்பதாக இவர் கருதினார். இந்தியாவை பற்றி ஹெரடோட்டஸ் போன்ற வரலாற்று ஆசிரியர்களின் நூல்கள் வாயிலாகவும் இவர் அறிந்து கொண்டிருந்தார். சிந்து, சௌபுதி ஆகிய பகுதிகளை ஆண்ட மௌசிகன், இவன் உப்புமலை தொடரின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறான். இவர்களை தவிர மேலும் சிறு சிறு குடியரசுகளும் சிறிய இனக்குழுக்களின் பழங்குடிகளும் ஆட்சி புரிந்து வந்தார்கள். தங்களுக்குள் ஒற்றுமையின்றி சண்டையிட்டு கொண்டிருந்த காலகட்டம் அது. கிமு 327ஆம் ஆண்டு ஹிந்துகுஷ் மலைத்தொடரை கடந்த அலெக்சாண்டர் காபூல் சமவெளியில் தமது படை முகாமை அமைத்தார். அங்கிருந்து ஒரு சிறு படைப்பிரிவினை பிரித்து முன்னோக்கி அனுப்பிவிட்டு தம்மிடமிருந்த படைகளை கொண்டு காபூல் சமவெளியிலிருந்த சிற்றரசுகளை கைப்பற்றினார் அலெக்சாண்டர். முன்னோக்கி செல்லும் படைக்கு ஹப்பாசிசின், பெத்திகான் ஆகியோர் தலைமை தாங்கி சென்றனர். கிமு 326 பிப்ரவரி மாதத்தில் ஓஹிந்த் நதியை கடந்தார் அலெக்சாண்டர். தட்சசீலத்தை ஆட்சி புரிந்த அம்பி போரிடாமலேயே அலெக்சாண்டரிடம் சரணடைந்தார். சிறிது காலம் தட்சசீலத்தில் ஓய்வெடுத்து கொண்ட அலெக்சாண்டர் ஜீலம் நதிக்கரையில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த போரஸுக்கு சரணடையுமாறு தூது அனுப்பினார். போரஸ் சரணடைய மறுக்கவே படையுடன் போரஸை எதிர்கொள்ளச் சென்றார் அலெக்சாண்டர்.
0049. Recorder record.
கிமு 326 ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் ஜீலம் நதிக்கரை போர் போரஸுக்கும் அலெக்சாண்டருக்கும் இடையே ஏற்பட்டது. இப்போரில் போரஸ் 9 விழுப்புண்களுடன் தோற்கடிக்கப்பட்டார்.
Recorder 0016. Record 0021. Recorder detected. I can't stop.
கிமு 326 ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் ஹைடாஸ்பஸ் போர், அதாவது ஜீலம் நதிக்கரை போர் போரஸுக்கும் அலெக்சாண்டருக்கு இடையே நடைபெற்றது. இதில் போரஸ் அலெக்சாண்டரால் தோற்கடிக்கப்பட்டார். 9 விழுப்புண்களுடன் போரஸ் அலெக்சாண்டர் முன் நிறுத்தப்பட்டார். அவர் தம்மை ஒரு அரசனைப் போல் நடத்த வேண்டுமென அலெக்சாண்டரிடம் கூறியதாக கூறப்படுகிறது. மீண்டும் தான் வெற்றி பெற்ற நிலப்பகுதியை, அதாவது ஜீலம், செனாப் ஆகிய நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருந்த பகுதி போரஸிடமே ஒப்படைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செனாப் மற்றும் ராவி நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியை ஆட்சி புரிந்த இளைய போரஸ் தோற்கடிக்கப்பட்டார். பிறகு அலெக்சாண்டர் தமது படைகளை கிழக்கு நோக்கி நடத்திச் சென்று பியாஸ் நதிக்கரை வரையிலான பகுதிகளை கைப்பற்றினார். பியாஸ் நதியை கடந்து கங்கை சமவெளியிலிருந்த பியாசி எனும் நாட்டை கைப்பற்ற அலெக்சாண்டர் விரும்பினார். ஆனால் படைகள் பியாஸ் நதியை கடக்க மறுத்துவிட்டன. 3 நாட்கள் படைகளோடு பியாஸ் நதிக்கரையிலேயே அலெக்சாண்டர் தங்கினார். பிறகு அங்கு தமது வெற்றி எல்லையின் நினைவாக 12 தூண்களை நிறுவிவிட்டு சிந்து நதிக்கரையோரமாக நாடு திரும்ப முனைந்தார்.
சிந்து நதிக்கரையோரமாக முகத்வாரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த அலெக்சாண்டரின் படைகள் முல்தான் மற்றும் பிராமணாபாத் உள்ளிட்ட பல இடங்களை கைப்பற்றி சென்றது. சிந்து நதியின் முகத்வாரத்தில் இருந்த படாலா என்னுமிடத்தில் ஒரு நகரை நிர்மாணித்தனர். இதற்கு இரண்டாம் அலெக்சாண்டிரியா என்னும் பெயரை சூட்டினார். முதலாம் அலெக்சாண்டிரியா அப்படின்னா அது வந்து பாரசீகத்தில் இருக்கிறது, அரபல்லா போர் வெற்றிக்கு பிறகு நிறுவப்பட்டது. இங்கே இரண்டாம் அலெக்சாண்டிரியா என்னும் நகரினை சிந்து நதியின் முகத்வாரத்தில் தோற்றுவித்தார் அலெக்சாண்டர். மேலும் ஜீலம் போர் வெற்றியின் நினைவாக அங்கு இரு நகரங்களை ஏற்படுத்தினார். புகிபாலா மற்றும் நிக்கேயா ஆகிய இரு நகரங்கள் இந்தியாவில் ஸ்தாபிக்கப்படுகிறது. நிக்கேயா என்பது போரஸை வெற்றி கொண்டதன் நினைவாக நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நகரம். புகிபாலா என்பது அலெக்சாண்டரின் குதிரையின் நினைவாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நகரம். அலெக்சாண்டர் தாம் நிர்மாணித்த மற்றும் கைப்பற்றிய நகரங்களில் கிரேக்க படை வீடுகளை ஏற்படுத்திவிட்டு பாரசீகம் திரும்பலானார் அலெக்சாண்டர். தன்னோட படையை மூன்றாக பிரிக்கிற அலெக்சாண்டர் மூன்று வழிகளில் பாரசீகத்துக்கு திருப்பி அனுப்புகிறாரு. முதல் படைப்பிரிவானது கடற்படை தளபதி நியார்கஸ் தலைமையில் முகத்வாரத்திலிருந்து கடல் வழியாக பாரசீகம் நோக்கி பயணித்தது. இரண்டாவது படைப்பிரிவானது கிரேட்டிராய்ஸ் அப்படின்ற ஒரு தலைமையில் இரண்டாவது படை பலுச்சிஸ்தானத்தை கடந்து முல்லா கணவாய் வழியாக பாரசீகத்தை அடையுமாறு அனுப்பப்பட்டது. மூன்றாவது படைப்பிரிவானது கெட்ரோசியா, அதாவது மக்ரான் வழியாக பாரசீகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த படைகளுக்கு எல்லாத்துக்குமே முன்னாடியேவும் அலெக்சாண்டர் கிளம்பி பாரசீகத்தை நோக்கி பயணிக்கிறாரு. பாபிலோனில் தன்னை வந்து சந்திக்குமாறு இந்த மூன்று படைப்பிரிவுகளுக்கும் ஆணையிட்டு விட்டு அலெக்சாண்டர் சென்றார். கிமு 324 மே மாதத்தில் சூசா அப்படின்ற இடத்தை வந்து அலெக்சாண்டர் அடைந்தார். அங்கிருந்து கிளம்பின அலெக்சாண்டர் பாபிலோனுக்கு சென்றடைந்தார். கிமு 323ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் அவர் மரணமடைந்தார். கிமு 325 அக்டோபரில் இந்தியாவிலிருந்து கிளம்பின அலெக்சாண்டர் கிமு 323 ஜூனில் மரணமடைந்தார், தன்னுடைய 33வது வயதில். இந்தியாவில் இருந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 19 மாதங்கள் வந்து தங்கியிருந்திருக்காரு. கைப்பற்றின இந்திய பகுதிகளை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து ஆளுநர்களை நியமிச்சுட்டு போகிறாரு அலெக்சாண்டர். கிமு 321இல் ஒன்று கூடின அந்த படிநிகராளிகள் எல்லாருமே சேர்ந்து தங்களுக்குள்ள மேலும் மாற்றி அமைச்சுக்கிறாங்க அந்த பகுதிகளை. அதன் அடிப்படையில் ஆண்டியேடா அப்படின்றவன் சிந்து பஞ்சாப் பகுதிகளை, ஹம்பி மற்றும் ஜீலம் நதிக்கரையில் ஆட்சி பண்ண போரஸ் இவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே விட்டு வைக்கிறாரு. சிந்துவோட ஆளுநராக இருந்த பெய்தான் சிந்துவுக்கு அப்பால் இருந்த பகுதிக்கு ஆளுநராக நியமிக்கப்படுறாரு. கடைசியாக இந்திய பகுதியில் இருந்த எத்தாமஸ் அப்படின்றவனும் கிமு 317இல் இந்தியாவை விட்டு வெளியேறிடுறான். ஸோ ஒட்டு மொத்தமாக கிரேக்கர்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது கிமு 317ஓட முடிஞ்சு போகிறதாட்டம் வின்சென்ட் ஸ்மித் அப்படின்ற ஆசிரியர் குறிப்பிடுறாரு. அலெக்சாண்டர் படையெடுப்போட விளைவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வடமேற்கு இந்தியாவிலிருந்த சிறு சிறு பகுதிகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்படுது. பின்னால் சந்திரகுப்த மௌரியரால் உருவாக்கப்பட்ட மௌரிய பேரரசு அவருடைய தலைமையின் கீழே ஒரு மாபெரும் அரசு உருவாவதற்கு இது ஒரு காரணமாக அமையுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா, மேலை நாடுகளோட இந்தியாவோட தொடர்பு வழி புதிதாக இரு நிலவழிகள் வந்து தோற்றுவிக்கப்படுகிறது. இந்த வீடியோவில் அலெக்சாண்டரோட படையெடுப்பை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலை அப்படின்னா மறக்காமல் டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thank you.